அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கனகாம்பாள் தர்மலிங்கம், சேலத்திலிருந்து. இப்போ நம்ம வருகின்ற கார்த்திகை மாதம் பௌர்ணமி நன்னாளில் நம்ம என்ன மாதிரியெல்லாம் நம்ம வாழ்க்கை முன்னேற்றம் அடைய போகுது அப்படின்னு நிறைய யூடியூப் சேனல்ஸில் நிறைய ராசி பலன்கள்லாம் பார்த்துட்ருக்குறீங்க. இப்போ பௌர்ணமி நன்னாள் நம்ம கார்த்திகை மாதம் தீபம், அண்ணாமலையார் தீபம் அப்படிங்கிறது நம்ம மனசில் வந்து நிற்கும் இல்லைங்களா? இப்போ அந்த நாள் அன்னைக்கு நாம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் பல்வேறு விதமான சவால்களை எதிர்கொண்டுக்கிட்டு இருக்கிறீங்க. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான சவால்களை எதிர்நோக்கிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட தங்களுக்கு ஒரு விடிவெள்ளியாக, ஒரு ஒளியின் மூலமாக வழியை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வழியில் நமக்கு என்ன விதமான தீர்வுகள் கிடைக்கும், அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சின்ன தீபத்தின் வழியே நமது கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு, சரிங்களா? இப்போ நாம் வந்து நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுவோம், பௌர்ணமி அன்னைக்கு கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலை, திருச்செங்கோடு, பழனி இது மாதிரி மலையை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து கிரிவலம் போவோம் இல்லைங்களா? அப்படி கிரிவலம் போகும்போது நாம் அங்கே வந்து விளக்குகள் ஏற்றுவோம். இந்த விளக்குகள் வந்து என்ன விதத்தில் எத்தனை விளக்குகள் ஏற்றலாம், என்ன விதமான ப்ராப்ளம்க்கு எத்தனை விளக்குகள் ஏற்றினா நம்மளது அடுத்த பௌர்ணமிக்குள்ளே அது நிறைவேறும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த விளக்குகள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிலர் வந்து நம்ம தி இது கிரிவலம் போவோம், ஒரு சிலர் வந்து கிரிவலம் போக முடியாது, கோவில் நார்மலாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு போவோம். அங்கே இருக்கக்கூடிய குளம் இருக்கும், தெப்பக்குளம் இருக்கும், ஏரிகள் இருக்கும், ஆறுகள் இருக்கும், கடல் இருக்கும். இந்த இடங்களை நம்ம சார்ந்து நம்ம வழிபாடுகள் நம்ம மேற்கொள்கிறோம், ஓகேங்களா? நீங்கள் அந்த மாலை நேரத்தில் குளம், ஆறு, ஏரி, குளம் இருந்துச்சு அப்படின்னா, கடல் இருந்துச்சுன்னா அங்கே தீபத்தை இதனை நீங்கள் பண்ணுங்கள். அப்போ கண்டிப்பாக அதனுடைய பவர் வந்து நிறைய ஹண்ட்ரட்க்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அந்த பலன்கள் உங்களுக்கு கிட்டும், சரிங்களா? ஓகே, இப்போ என்ன விதமான ப்ராப்ளம்க்கு என்ன எத்தனை விளக்குகள் எது மாதிரி நம்ம ஏற்றலாம் அப்படின்னு பார்க்குறோம். எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வந்து பல்வேறு விதமான சூழல்கள் இருக்குது, ஓகேங்களா? இப்போ திருமணம், குழந்தை புத்திரபாக்கியம், அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா படிப்பு, உத்தியோகம், அடுத்தது வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகள், இது மாதிரி பல்வேறு விதமான இருக்குது இல்லைங்களா? இப்போ அதில் நாம் ஒவ்வொன்றும் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த தீபத்தை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, தீபம் அந்த விளக்குகள், மண் விளக்குகள் வாங்குறதுக்கு முத நாளே நீங்கள் போயிட்டு அதை வாங்கிட்டு வந்து நீரில் போட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்து நல்லா காய வச்சுட்டு, மஞ்சள் வீட்டில் மஞ்சள் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மஞ்சளை விளக்குக்கு ஃபுல்லாக நல்லா தடவிட்டு அடுத்தது அதுக்கு வந்து அலங்காரம் பண்ணணும். மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்பயே போயிட்டு கடையிலேயே வாங்கி அப்படியே தீபம் போட்டுட்டு வர வேண்டாம். முத நாளே நீங்கள் வந்து தீபம் வந்து கடையில் போயிட்டு மண் தீபம் விளக்கு வாங்கிட்டு வந்து எடுத்து வச்சு சரி பண்ணி கொண்டு போங்க. சரிங்களா? அதே மாதிரி எண்ணெய்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நல்ல எண்ணெய், சரிங்களா, விளக்குக்கு போகிற நல்லெண்ணெய், அதுவும் ப்ளஸ் நெய்யும், ஓகேங்களா? இந்த ரெண்டு இதுவும் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் திரி, நல்லா பஞ்சு திரியாக இருக்கக்கூடியது, ப்ளஸ் உங்களோட தாமரை தண்டு, அந்த திரி ஒன்று. ஏன்னா தாமரை தண்டு டேரெக்டாக நம்ம போட முடியாது. சரிங்களா? அதே மாதிரி வாழைத்தண்டு, தாமரைத்தண்டு, இந்த ரெண்டு தண்டோடைய இதையும் வாங்கி வச்சுக்கோங்க. பஞ்சு திரியும் வாங்கி வச்சுக்கோங்க. இதில் ஜென்ரலாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள், சரிங்களா? இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. எண்ணெய் வாங்கிட்டோம், திரி வாங்கிட்டோம், அடுத்தது பார்த்தோம்னா விளக்கும் வாங்கிட்டோம், அதை சுத்தம் பண்ணிட்டோம், எல்லாம் எடுத்து அழகுபடுத்திட்டோம். சரிங்களா? இப்போ என்ன ப்ராப்ளத்துக்கு என்ன விதமான எத்தனை தீபம் போடலாம் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் வந்து எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடியது என்னென்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு குழந்தை செல்வம் வேணும், ஒரு புத்திர பாக்கியம் வேணும், நம்மள அம்மானு கூப்பிடணும் அப்படின்னு தானே எல்லாரும் நினைப்போம் இல்லைங்களா? அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய குழந்தை அப்படின்னு சொன்னாவே நம்ம குழந்தைகள் நம்ம வீட்டுக்கு வரணும், குழந்தைகளுடைய சத்தம் நமக்கு கேட்கணும் இல்லைங்களா? அப்படிங்கிறப்ப அஞ்சு தீபங்கள், சரிங்களா? அஞ்சு தீபங்களை நீங்கள் விளக்கு ஏற்றணும். சரிங்களா? அந்த அஞ்சு தீபத்துலேயும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் தீபம் தான் ஏற்றணும். சரிங்களா? வீட்டில் இந்த கோவிலுக்கு போய் நம்ம விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி வீட்டில் நீங்கள் வந்து நம்ம பூஜை அறையில் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம்தான் அந்த தீபத்தை எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு போகணும். கோவிலுக்கு போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டு நம்ம குளக்கரை இருந்ததுன்னா குளத்தில் விடுங்க, இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அங்கேயே வந்து ஒவ்வொரு ஸ்தலத்துக்குமே ஸ்தல ம மரங்கள் இருக்கும். ஓகேங்களா? அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு ஏற்றுங்க. இல்லைன்னா விளக்கு ஏற்றக்கூடிய ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்துல கொண்டு போய் அதை ஏற்றுங்க. சரிங்களா? அது மாதிரி நீங்கள் அந்த இடத்துல ஏற்றும் போது ஒரு நல்ல அந்த இடத்த சுத்தம் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா மகாலட்சுமி அந்த இடத்துல நம்ம பண்ண போகிறோம். சரிங்களா? அப்படிங்கிறப்ப சுத்தம் பண்ணிவிட்டு அந்த விளக்கை அழகாக எடுத்து வச்சு நெய் தீபமாக அந்த இதில் போடுறதுக்கு முன்னாடி இந்த திரி இருக்குது இல்லைங்களா, இது என்ன பண்ணுறீங்கன்னா வாழைத்தண்டு திரியும் பஞ்சு திரியும் கலந்து அதை வந்து திரித்து எடுத்து அதில் போட்டு நெய் ஊற்றி விளக்கு ஏற்றுங்க. சரிங்களா? விளக்கு ஏற்றும் போது முதல்ல விநாயகரை கும்பிடுங்க, அடுத்தது வந்து முருகனை கும்பிடுங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வத்தை கும்பிடுங்க. அடுத்தது உங்கள் இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க. அடுத்தது அந்த ஸ்தலத்துக்கு எந்த கோவிலுக்கு போயிருக்கிறீங்களோ அந்த கடவுளை அந்த இடத்துல வணங்கி விளக்கு ஏற்றி உங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக தளரணும், அதுக்கு எங்கள் குடும்பத்துக்கு ஒரு வாரிசை நீ கொடு, நீயே வந்து எங்கள் குடும்பத்தில் வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் அந்த அஞ்சு தீபத்தையுமே சரிங்களா விளக்கு ஏற்றுங்க. விளக்கு ஏற்றிட்டு சாமிக்கு உங்களுடைய பேர்லேயும் உங்களுடைய கணவருடைய பெயர்லேயும் அர்ச்சனை பண்ணுங்க. ஓகேங்களா? அப்புறம் அங்கே ஸ்வீட்ஸு, லட்டு இது மாதிரி இருக்கிறத வாங்கிட்டு போயிருங்க. அங்கே வச்சு சாமிக்கு இது பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிரசாதமாக நீங்கள் அதை கொடுங்க. சரிங்களா? இப்படி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அங்கே இருக்கிற குளக்கரை இருந்தாலும் சரி, கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்துருந்துட்டு கொஞ்சம் நேரம் எல்லா கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக கடவுளை பற்றி பேசிகிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்த வருஷம் இது பண்ணும்போது உங்களுக்கு புத்திரங்கள் பிறக்கும். சரிங்களா? அந்த நிலவு சாட்சியாக வச்சு அந்த குளக்கரையில் அதை நீங்கள் விடும்போது அந்த நிலவு பௌர்ணமி நிலவு வெளிச்சமும் சந்திரனுடையதும் ப்ளஸ் அந்த கோவிலுடையதும் அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகத்தின் மூலியமாகவும் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இது நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்தோம்னா கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று பண்ணுங்கள். குளம் எந்த இடத்துல இருக்குதோ, ஆறு எந்த இடத்துல இருக்குதோ, அடுத்தது கடற்கரை இருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய கோவில்கள், இது மாதிரி இருக்கிற இடத்துக்கு அன்றைக்கி ஸ்பெஷலாக போங்க. போயிட்டு அன்னைக்கு உங்கள் வேண்டுதலை வச்சு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த பௌர்ணமிக்குள்ளே அது நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அந்த அம்பாளின் அனுகிர அனுகிரகத்தால் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். உங்கள் ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஏன்னா ஒரு சில ஜென்ரலாக நம்ம பரிகாரங்கள் சொல்கிறோம், இது பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இப்போ உங்கள் ஜாதக ரீதியாக எப்படி இருக்குது, அதுக்கு எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது உங்கள் ஜாதகம் பார்க்கணும், உங்கள் ஜாதகத்தில் உண்டான ஒரு சொல்யூஷன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா nine zero nine two four one triple nine two nine zero nine two four one triple nine two இந்த நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதுக்குண்டான விடை அம்பாளின் அனுகிரகத்தால் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டிலையும் புத்திரச்செல்வம் தவழ்ந்து மழலை சொல் கேட்டு நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழ்கிறதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.